சாப்டர் ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோவும் எக்ஷூன் இருக்க அந்த குகைக்கு போயிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது ஒரு வாய்ஸ் கேட்குது. அந்த வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னா, யூலாங்கோட ஷைனிங் ஸ்டார் கிளானோட ஊன்விசோ பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு நம்மளோட மாஸ்டர் ஹோ தான் கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோ மாஸ்டர் ஹோ உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ஹானராக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன எல்டரோட அட்டனண்ட்டாக இருந்துட்டு ரொம்ப ஃபன் அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு நான் சொன்னா சொல்லிருக்கானா, ஓ இவன் தான் நீ சொன்ன அந்த மாஸ்டர் ஹோவா? ஆமாம் இவன் தான், இவன் வேற என் மேலே ஒரு கண்ணாவே இருக்கான். மாஸ்டர் ஹோவுக்கு பின்னாடி இருக்கானே அவன் யாரா இருப்பான்? ஒருவேளை அவனையும் இந்த மாஸ்டர் ஹோ தான் கூட்டு வந்திருப்பானோ அப்படின்னு நம்ம ஹீரோ நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ எல்டர் வெளியே போயிருக்காரா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். இதுக்கு மாஸ்டர் ஹோவும் ஆமா அவர் வெளியே போயிருக்காரு, நீ எதனா சப்ளைஸ் எடுத்துட்டு வந்திருந்தா என்கிட்ட கொடுத்துட்டு போ, நான் அதை அவர்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட உடம்புல அவனோட எனர்ஜியை செலுத்திட்டு இருக்கான். இதுக்கு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இந்த பாஸ்டர்ட் அவனோட எனர்ஜியை என்னோட உடம்புக்குள்ள திணிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோவும் நான் நினைச்சது சரிதான் போல, உன்கிட்ட என்ன ஸ்பெஷலாக இருக்குது, அதனால தான் அவர் உன்னை கூட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவனோட ஸ்பிரிட் கோர் தான் ப்ரோக் ஆயிருக்கு அப்படின்னு முணுமுணுத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இவனோட எனர்ஜியை என் மேலே இன்ஃபியூஸ் பண்ணியும் என் உடம்புல இருக்க இன்கேட்டட் எனர்ஜி உன்னால கண்டுபிடிக்க முடியலன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோவும் இனிமே எல்டரோட அட்டனண்டா உனக்கு பதிலாக இவன் தான் இருக்க போறான் அப்படின்னு டோ ஹியோனை சொல்லிட்டு இருக்காரு. இவன் பேர் டோ ஹியோன் தான். அதுக்கப்புறம் இவன் வந்து ஹை ரேங்க் இனிஷியேட், அதனால இவனை பார்த்த உடனே எல்டர் செம சந்தோஷப்பட போறாரு அப்படின்னு மாஸ்டர் ஹோ சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், என்னன்னா நீ எப்படி எல்டரை கன்வின்ஸ் பண்ண அப்படின்றது எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் உங்க தாத்தாவை நான் யூலாங் மாகாணத்தில் எல்லா இடமும் கேட்டு பார்த்துட்டேன், தேடி பார்த்துட்டேன், உங்க தாத்தாவை பற்றி எந்த ஒரு விவரம் நிலவரம் எதுவும் ஒன்றுமே கிடைக்கல. அதனால இதை பற்றி நம்ம பிளட் அண்ட் ஃப்ளஷ் வேலையில் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இவன் உண்மையாகவே பிடிவாதக்காரன் தான் போல, ஆனால் இவனோட துணிச்சலை பயன்படுத்தி இவனோட ஸ்கில்ஸையும் இவனோட நேமையும் இன்னும் ஷார்ப் பண்ணலாம், ஆனால் இவன் எதுவும் பண்ண மாட்டான் தத்தி அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு வகையான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் மாஸ்டர் ஷோ. எங்கள் தாத்தா பிளட்கட்லேருந்து வெளியே வந்த உடனே அவரோட கடந்த காலத்தை மறக்க முயற்சி பண்ணார். அதனால அவர் எல்லாத்தையும் மறைஞ்சு மறைத்து அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது அவரோட முகத்தை வில்லேஜஸ் கிட்டலாம் காமிக்க சொல்றீங்களா? அதுக்கப்புறம் சொல்லவே வேணாம், இந்த ஹையர் ரேங்க் இனிஷியேட்டை எல்டர் கிட்ட கூட்டு போனால் அவர் கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைட் ஆகவே மாட்டார் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதுக்கு நம்ம மாஸ்டர் ஹோ நீ ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் டோஹியோனோ டே அரகண்ட் பாஸ்டர்ட், இன்னைக்கு நாங்கள் உனக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இதை பற்றி எல்டர் கிட்ட பேசிக்கிறேன்டா அப்படின்னு இவனும் சொல்லிருக்கான். சொல்றது சொல்ல மாஸ்டர் ஹோவும் டோஹியோ நீ அவன் இன்னொரு நாள் பண்ணுறா, ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் நான் ஏற்றுக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு டோஹியோனோ உங்களோட கட்டளைப்படியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அடிக்கிறதுக்கு போகிறோம். இப்போ நம்ம ஹீரோவும் ச்சே இப்போ என்னால் இங்கேருந்து தப்பிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், இன்னும் ஒரு குழப்பம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் உன் மேலே எனக்கு எந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் இல்லை, ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை என்னால் மிஸ் பண்ணவே முடியாது, அதனால நீ எல்லா அடியையும் எல்லா வலியையும் தாங்கிப்பேன் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது நம்ம ஹீரோவும் இவன் என்ன ஒரு லோ ரேங்க் வாரியர் மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கான், எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு சொல்லி திடீர்னு ஷாக் ஆகுறான். என்னடான்னு பார்த்தா டூ ஹியோன் வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வந்துடுறான். நம்ம ஹீரோவும் அவனோட பஞ்சிலேருந்து டாஜ் பண்ணிடுறான். இதை பார்த்தா டூ ஹியோன் ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் இதை பார்த்தா மாஸ்டர் ஹோவும் என்ன அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இந்த அட்டாக்கோட நேம் வந்து இந்த 8th blood fist, இது வந்து பிளட் கல்ட்டோட பேசிக் டெக்னிக்ல ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு ஹையர் ரேங்க் இனிஷியேட் இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத நான் நினச்சி பார்த்தேன், அதாவது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் இதை வந்து அவன் ரொம்ப பொறுமையாக பண்ணான்.
நான் ஹார்டாக தான் ட்ரைனிங் பண்ணேன். ஆனால் ஒரு ஹையர் ரேங்க் இனிஷியேட்டே எனக்கு வீக்காக தெரியிற அளவுக்கு நான் ட்ரைனிங் பண்ணியிருப்பேன் அப்படின்றது என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் பின்னாடி இப்போ பார்த்தா இக்சோன் ஹா வந்து நின்றுருக்காரு. அதுக்கப்புறம் இக்சனாவும் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் என்னோட அட்டனண்ட்டையும் நீ துன்புறுத்துவ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நின்றுட்டு ரேஜ் போல நின்றுருக்காரு. அதுக்கப்புறம் இவனு திரும்பி ஆ அப்படின்னு இவனும் திரும்பி பார்த்தா இக்சோன் ஹா வந்து அவனோட தலையில் அவரோட கையை வச்சு அப்படியே அவனோட மண்டியை ப்ரெஸ் பண்ணுறாரு. இதனால அப்படியே பிளட்லாம் பீச்சிட்டு அடிக்குது. அவனோட தலையே அப்படியே உள்ளே போயிடுது. இதை பார்த்து நம்ம ஹீரோவுக்கு செம்ம ஷாக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் திரும்பி பார்க்குறான். பார்த்தா இக்சோன் ஹா வந்து மாஸ்டர் ஹோவோட தலையிலையும் இந்த மாதிரி கையை வச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரி நீ யாரு அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு மாஸ்டர் ஹோ, எல்டர் நான் தான் மாஸ்டர் ஹோ, என்னை இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நான் தான் பிளட் லார்டுக்காக சேவை பண்ணுறவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எதுக்கு நம்மளோட எக்ஷோன் ஹாவும் நீ வந்து ஒரு சிம்பிள் மாஸ்டர், நீ வந்து என்னோட டொமைனில் பிரச்சனை பண்ண வந்திருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு மாஸ்டர் ஹோ எல்டர் அது அது இல்லை அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள எல்டர் வந்து மாஸ்டரை பவர்லெஸ் ஆக்கிட்டாரு, அப்போனா இதான் உண்மையான பவரா அப்படின்னு நம்ம ஹீரோ நினைச்சிட்டு இருக்கேன். இதுக்கு சாஸ்பிரிட்டும் டேய் நீ ரத்த சொட்ட சொட்ட ட்ரைனிங் பண்ணாலும் இந்த காட்டுவாசியோட எவ்வளோ அளவுக்கு உன்னால வரவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம ஹீரோவும் அதை நீ சொல்லவே வேணாம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஏ இவ்வளோ அவங்களோட பிளாக் ஷீப் அப்படின்னு ஒரு பின்னாடி இருந்த ஒரு வாய்ஸ் கேட்குது. யாருடான்னு பார்த்தா நம்மளோட ஜவாபேக் அதுக்கப்புறம் ஹூ ஹீரோன் தான் வந்திருக்கானுங்க. இப்போ ஜவாபேக்கும் நீ ஏதோ பெரிய சோர்ஸ்மேன்ஷிப்பை ட்ரைனிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன், என்ன எப்படி இருக்க, பார்த்தாலே தெரியுது ரொம்ப நல்லா இருக்க போலியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வெயிட் அது வந்து மாஸ்டர் ஹோ தானே அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள ஜவாபேக் அதுக்கப்புறம் ஹூ ஹியோன் வெறும் ஃபியூ டேஸ்லேயே இவங்களோட க்ரோத் என்னன்னு நல்லா தெரியுது. இவங்களோட பாடி இவனுங்க ஓவராகவே ஸ்ட்ராங் ஆக்கி வச்சிருக்கானுங்க. அது மட்டும் நல்லா ஃபீல் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் இவனுங்க என்ன அவ்வளோ இன்டென்ஸாக ட்ரைனிங் எடுக்கிறானுங்க அப்படின்னு ஹூ ஹியோனோட மண்டை வைக்கிட்டு போச்சு பார்த்தீங்கன்னா முடியலாம். அதை பார்த்து நம்ம ஹீரோ நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனுங்க ரெண்டு பேரும் ஹோலி ஹில் இங்கே இன்னும் ஒரு போனா கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் டேய் உங்களுக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எல்டர் ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுங்க, அவன் சஸ்பீஷியஸாக இருக்கான், நம்ம அவனை விசாரிப்போம் அப்படின்னு இவரும் சொல்லிட்டு இருக்க சொல்ல ஐ டூ not care அப்படின்னு சொல்லி திரும்ப மூஞ்சில ஒரு குத்து. அவ்வளோதான். இப்போ மாஸ்டர் ஹோவோட பல்லு வாய் மூஞ்சி எல்லாமே ரண கொடூரமாக இருக்குது. இப்போ மயக்கம் போட்டு விழுந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இக்சோன் ஹாவும் நானும் ஒவ்வொரு வாட்டியும் என்னை தொந்தரவு பண்ணாதடா கடுப்பேத்தாதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நீ இன்னைக்கு அவனை இங்கேருந்து கூட்டு போகவே முயற்சி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி தான் அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உனக்காக அவன் இங்கே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டே கூட்டு வந்திருக்கேன்னா அவனுக்கு உன் மேலே என்னவோ பயங்கரமான கோபம் இருக்குது அப்படின்னு இக்சோன் ஹாவும் சொல்லிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ கிட்ட. இதுக்கு நம்ம ஹீரோவும் என்னன்னா எனக்கு என்ன பண்ணும்போது மாஸ்டர் ஹோவோட ரெண்டு பேரை நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சிம்பிளாக சொல்கிறான். இதை கேட்ட வரும் என்னது ரெண்டு பேரை நீ கொன்னியா, அப்படின்னா உனக்கு முட்டாளாக தான் இருப்பானுங்க, ஏன்னா ஸ்பீட் குறை இல்லாத உன்கிட்ட போயிட்டு செத்துருக்கால, அப்போனா அது உண்மைதான் போல. என்னன்னா பவர் இல்லாதவங்க செத்து தான் ஆகணும், அதான் இந்த உலகத்தோட ஃபேக்ட். என்னடா சும்மா பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்களை தூக்கிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இக்சோன் ஹா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசு இல்ல இவங்களை இங்கிருந்து தூக்கி போட்டாலே போதுமே, எதுக்காக தூக்கின்னு போகணும் அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் இக்சோன் ஹோ அப்பனா நீங்க இது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் ஜோபேக்கும் புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு டே ஹூ ஹியோன் அவனை தூக்கிட்டு போய் காட்டுல புதைச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இக்சோன் ஹோ he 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 அது ரொம்ப அழகா இருந்திருக்கும். ஏன்னா ஒரு வைல்டு டாக் உன்னை டார்கெட் வைக்கும்போது இப்போ ஒன்ஸ் அது உன்னை கடிச்சிச்சுன்னா அதை விட்டுறவே கூடாது. He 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 நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், நீ அதை யூஸ் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் ஓகே சொல்ற மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஜோபேக் நானும் வரேரு அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கேன். அது ஜோபேக்கும் ம் அப்படின்னு சொல்லிட்டு சரி எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் நீ உண்மையாக எனக்கு கீப்பப் பண்ணுவியா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் இல்லடா நீ டயர்ட் ஆயிட்டனா அதான் உனக்கு ஹெல்ப் கோசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே ஜோபேக் வந்து நம்ம ஹீரோவை தாண்டி போயிட்டு அந்த மலையிலேருந்து ஓட ஆரம்பிக்கிறான். புரியுதா? இதை பார்த்து நம்ம ஹீரோ என்னடா ஓட்டு இருக்க மலையில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆஹா ஹா ஹா ஊன்வி நீ ஸ்லோ தான் அப்படின்னு சொல்லி அவனும் போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஸ்வாஸ்பிரிட்டும் ஃபெதர் ஸ்டெப் கற்றுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லுது. இது நம்ம ஹீரோவும் இது வந்து ஒரு நல்ல ஐடியா தான், இருந்தாலும் சவுத்தர்ன் ஸ்கைஸோட ஸ்வாஸ்மேனோட ஃபெதர் ஸ்டெப் அது கற்றுக்கணும் தான் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அது கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது கேட்ட நம்மளோட நினைச்சோம் அதை நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்மளோட சுவாஸ் பிரிட்டும் உரசனது போதும் இன்னும் மேலே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நேம்ச்சோம் என்ன சொல்லிருக்கானா, உனக்கு இந்த மவுண்டனில் நடக்கணும்னா அது கிக்சன் ஹவோட ஃபெதர் ஸ்டெப் தான் பெஸ்ட்டாக இருக்கும், என்னோட மாஸ்டரே உன்னோட ஃபெதர் ஸ்டெப்பை பார்த்து பாராட்டிருக்காரு, அப்போனா நீயே பாரு அப்படின்னு சொல்லி திரும்ப உரசிட்டு இருக்கு. இதை பார்த்த சுவாஸ் பிரிட்டு நேம்ச்சோன் சொல்லி முடிச்ச உடனே நேம்ச்சோனுக்கு ஒரே கிக்கு, அவ்வளோதான். நேம்ச்சோனுக்கு கதி கலங்கி போச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனும் ஹானஸ்ட்டாக உண்மையாக தான் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பேசுனதெல்லாம் போதும், சரி நம்ம இப்போ கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ இப்போ ஜோபேக் கூட போக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ஜோபேக்கால இதை கற்றுக்க முடியும் அப்படின்றது என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஜோபேக்கும் கீழே வந்து மாஸ்டர் ஹோவோட பாடியை வச்சிடறான். இப்போ இந்த தூரம் போதும்னு நினைக்கிறேன், ஓகே இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, டே ஹோ கடைசியாக நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டியா, உன்னோட லைஃப்பை நான் இப்போ சுலபமாக்க போகிறேன், அப்படியே எனக்கு கோஆப்ரேட் பண்ணு அப்படின்ற மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் டேய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான். சரி ஓல்டு மேன் எதனா கோப்பப்பட்டாரானே அப்படின்னு கேட்டுட்டு, இவன் மேலே எனக்கு கொஞ்சம் கோபம் இருக்குது, அந்த கோபத்தை இவனோட கால்களை உடைச்சி நான் அதை தீர்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சும்மா தான் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனும் இதையும் ஒன்று பார்த்து கொஞ்சம் ஷாக் ஆகிற மாதிரி இருக்குது. என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோ அவனோட சோடை எடுத்துகிட்டு ரெடியாக இருக்கான். ஓய் என்ன பண்ணுறக்க அப்படின்னு கேட்குறான் அவன். இல்லை நமக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, என்னன்னா ஓல்டு மேன் அவனோட காலியாக உடைக்க சொன்னாருன்னு நீ நினைச்ச அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டிருக்கான். இதை கேட்ட ஜோபேக்கும் வெயிட் அப்போனா நீ இவனை கொல்ல போறியா? அதில் என்ன தப்பு, இப்போ நீ எதனா சொல்ல போறியான்னு? இல்லை இல்லை அது வந்து அப்படின்னு ஜோபேக்கா சொல்ல வந்துட்டு சொல்ல நம்ம ஹீரோவும் உன்னால் முடியலனா நீ எழுந்துரு, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோ மேகத்துல இருந்து எழுந்து ஜோபேக்கை ஒரே எத்து, அவ்வளோதான் ஜோபேக் பறந்து போயிடறான். பறந்து போயிட்டு சொல்ல ஜோபேக்கும் டே அவனோட முன்னாடி மட்டும் போயிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ டேமிட் மாஸ்டர் ஹோ இப்போ எழுந்துட்டானா, அந்த ஜோபேக் முட்டாள் இவனை தூக்கிட்டு வரும்போதே இவன் மேகத்தில் இருக்கானா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணாமே விட்டுருக்கு பாரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோ எழுந்து டெரரா he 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 அப்படிதான், ஆமாம் என்னை கொல்றதுக்கான வாய்ப்பை நீ மிஸ் பண்ணிட்ட, அதை நினச்சி நான் உன்னை ரெக்ரெட் பண்ண வைப்பேன், ஷைனிங் ஸ்டார் கிளானை சேர்ந்த ஊன் விசோ அப்படின்னு மாஸ்டர் ஹோம் சொல்கிறாரு. இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.